முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க உள்ள சொற்களை விளையாட்டாக சேர்த்து குருநாதர் பாடிய விராலிமலை திருப்புகழ் லாபமில் என துவங்குகிறது. முதல் பகுதியில் சிவபெருமானை குறித்து புகழும் சசீதர, சதாசிவ, மகேசுர என்ற சொற்களை கூறி மனம் ஒடுங்கிய சமாதியில் ஒன்றுபடும் நிலையை நான் பெற வேண்டும் என்று நீ நினைத்து அருள்வாயாக என்று முருகப்பெருமானை வேண்டுகிறார். முருகன் சிவனின் அம்சமாகையால் அருணகிரியார் சிவனையும் முருகனையும் வேறாக கருதவில்லை. சிவனுக்கு ஐந்து முகம், அதோடு அதோமுகம் சேர்த்து குகனுக்கு ஆறு முகம். மனோலய சமாதி அனுபூதி தர நினைவாயே என்று இந்த வேண்டுகோளை சமாதி மனோலயம் வந்து தாராய், குரங்கை ஒத்து உழல்வேனோ மனோலயம் என்று சேர்வேன், மௌன பஞ்சர மனோலய சுகம் தருவாயே என்று மற்ற திருப்புகழ் பாடல்களிலும் கேட்கிறார். பிற்பகுதியிலே சிவபெருமானின் ஆபரணங்களை கூறுகையில் நியாய பரிபால அற நதி சூடி என்கிறார். அற அதாவது ஆதிசேஷன் சிவபெருமானின் ஜடாமுடியிலே ஆபரணமாக இருக்கிறார். அவர் சர்ப்பங்களின் அரசன், நீதியை பரிபாலிப்பவர். தனது நீதி வழுவாமை குறித்து கர்வம் ஏற்பட்டதால் சிவபெருமான் ஆதிசேஷனை ஜடையிலிருந்து உருவி தரையிலே அடிக்க பாம்பின் தலை ஆயிரம் துண்டங்களாக உடைந்தது. தன் தவறுக்கு வருந்தி சிவனை தொழ ஆதிசேஷன் ஆயிரம் தலைகளுடன் தோன்றினார் என்கிறது சிவபுராணம். அடுத்து ராவணன் உலகை உலா வருகையிலே சிவபெருமானது கைலை மலை இடையூறாக இருப்பதாக கருதி அம்மலையை அகந்தையினால் பெயர்த்து எடுக்க முயன்றான். சிவனார் திருவடி நகத்தால் சிறிது ஊன்ற வலி தாங்காமல் கதறி அழுமாறு செய்ததை ராவண புயாரிட என்ற சொற்கள் மூலம் பாடுகிறார். அதனால் அவனுக்கு ராவணன், அழுபவன் என்ற பெயர் ஏற்பட்டது என்பதை அறிகிறோம். இதையே தான் நிராமய என்னும் விராலிமலை திருப்புகழிலே இராவண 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 இராஜன் அழுகுரல் உற்றவனும் இறைவன் வண்ணமாகிய கரிய நிறம் படைத்தவனும் ஆகிய ராவணன் என்ற அரசன் என்று பாடியிருக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம். முகார்ப்பணமஸ்து.
இலாபமில் பொலா உரை சொலா மன தபோதன யாவரும் இராவு பகல் அடியேனை. இலாபமில் பொலா உரை சொலா மன தபோதன யாவரும் இராவு பகல் அடியேனை. இராகமும் வினோதமும் உலோபமுடன் மோகமும் இலானவனுமா புருஷ எனையே. இராகமும் வினோதமும் உலோபமுடன் மோகமும் இலான் இவனு மா புருஷன் என ஏய சலாப அமலாகர சசீதர விதாரண சதாசிவ மகேசுர சகல லோக சலாப அமலாகர சசீதர விதாரண சதாசிவ மகேசுர சகல லோக சராச்சர வியாபக பராபர மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. சராச்சர வியாபக பராபர மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே.
சமாதி
மாதி அனுபூதி பெற நினைவாயே.
மனோலய
சமாதி அனுபூதி பெற நினைவாயே. நிலாவிரி நிலாமதி நிலாத அனிலாச்சன நியாய பரிபால அரணதி சூடி. நிலாவிரி நிலாமதி நிலாத அனிலாச்சன நியாய பரிபால அரணதி சூடி. நிசாச்சர குலாதிபதி ராவண புயாரிட நிராமய சரோருகர அருள்வாரா. நிசாச்சர குலாதிபதி ராவண புயாரிட நிராமய சரோருகர அருள்வாரா. விலாசுகம் பல்லாரெனும் உலாசவித ஆகவ வியாதர்கள் வினோத மகள் மணவாளா. விலாசுகம் பலாரெனும் உல்லாசவித ஆகவ வியாதர்கள் வினோத மகள் மணவாளா. விராவு வயலார் புரி சிராமலை பிரான் மலை விராலி மலை மீதிலுரை பெருமாளே. விராவு வயலார் புரி சிராமலை பிரான் மலை விராலி மலை மீதிலுரை பெருமாளே. சராச்சர வியாபக பராபர மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. ராவு வயலார்புரி சிராமலை பிரான்மலை விராலி மலை மீதிலுரை பெருமாளே. விராலி மலை மீதிலுரை பெருமாளே.
இலாபமில் பொலாவுரை சொலா மன தபோதனர் யாவரும் இராவு பகல் அடியேனை. இலாபம் இல் பொலா உரை சொலா மன, இலாபமில்லாத பொல்லாத மொழிகளைச் சொல்லாத மனத்தை உடைய தபோதனர் யாவரும் தவத்தினர்கள் யாவரும் இரவு பகல் அடியேனை இரவும் பகலும் அடியேனை குறித்து இராகமும் வினோதமும் உலோபமுடன் மோகமும் இலான் இவனும் மாபுருஷன் என ஏய. இராகமும் ஆசை, வினோதமும் விளையாடல்களிலே இன்ப மகிழ்ச்சி, உலோபமுடன் பொருளாசி ஈயாமை குணத்துடன், மோகமும் இலான் காமமயக்கம் இவை இல்லாதவன், இவனு மாபுருஷன் என ஏய இவனும் ஒரு சற்புருஷன் என்று சொல்லும் சொல் பொருந்தும்படியாக சலாப அமலாகர சசீதர விதாரண சதாசிவ மகேசுர சகல லோக. சலாப சல்லாபம் சரசம் இனிய குணத்ததான, அமலாகர அமல ஆகர பரிசுத்தத்துக்கு இருப்பிடமான, சசீதர சந்திரனை தரித்த, விதாரண விதரண கருணை நிறைந்த அல்லது விதாரண அழிக்கின்ற தொழில் பூண்டவரே, சதாசிவ மகேசுர சகல லோக சதாசிவ மகேசுர நிறையதாய் சகல லோகங்களிலும் உள்ள சராச்சர வியாபக பராபர மனோலய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. சராச்சர சர அச்சர நடப்பன நிற்பன இயங்குவன நிலைத்திருப்பனவான, வியாபக எவற்றினும் கலந்ததான, பராபர பரம்பொருளாய் உள்ள, மனோலய சமாதி மனம் ஒடுங்கிய சமாதி அனுபூதி பெற நினைவாயே. அனுபூதி நிலையை அடியேன் பெற நீ நினைத்தருளுமாறு வேண்டுகின்றேன். நிலாவிரி நிலாமதி நிலாத அனிலாசன நியாய பரிபால அர நதிசூடி. நிலாவிரி நிலாமதி சந்திரிகை விரிந்து பிரகாசிக்கின்ற பிறையையும், நிலாத நில்லாது அலைகின்ற, அனிலாசன அனில அசன அனிலம் காற்றை அசனம் உணவாக கொள்ளுகின்ற, நியாய பரிபால அற நியாய பரிபாலனம் செய்வதிலே வல்ல ஆதிசேஷனாகிய சர்பத்தையும், நதி சூடி கங்கையையும் சூடினவரும், நிசாசர குலாதிபதி ராவண புயாரிட நிராமய சரோருகரன் அருள்பாலா. நிசாசர குலாதிபதி ராவண புயாரிட அரக்கர் குலத்துக்கு அதிபதி தலைவனான ராவணனுடைய புயங்களுக்கு கேடு உண்டு பண்ணினவரும், நிராமய நோயற்ற மூர்த்தியும் சரோருக அரண் அருள்பாலா என்று கொண்டு தாமரையிலை விற்றிருப்பவருமான அரண் அல்லது சரோருகரன் அருள்பாலா தாமரை என்ன கரத்தை உடைய சிவன் அருளிய குழந்தையே. வீராசுகம் வலாரெனும் உலாச இதவாகவ வியாதர்கள் வினோத மகள் மணவாளா. விலாசுகம் வலார் எனும் வில் ஆசுகம் வலார் எனும் வில் அம்பு விடுதலிலே தாம் வல்லவர் என்னும் உலாச இத மனக்களிப்பில் இதம் இன்பம் கொண்டு ஆகவ போரிடுகின்ற வியாதர்கள் வேடர்கள் வினோத மகள் மணவாளா அற்புத மகளாம் வள்ளியின் மணவாளனே. விராவு வயலார்புரி சிராமலை பிரான்மலை விராலிமலை மீதிலுரை பெருமாளே. விராவு பொருந்திய வயலார்புரி வயலூர் சிராமலை திருச்சிராப்பள்ளி பிரான்மலை கொடுங்குன்றம் இவைகளை இடமாக கொண்டு விராலிமலை மீதில் உரை பெருமாளே விராலிமலை மீதிலே உரைகின்ற பெருமாளே, இயங்குவன நிலைத்திருப்பனவான எவற்றிலும் கலந்ததான பரம்பொருளாய் உள்ள மனம் ஒடுங்கிய சமாதி அனுபூதி நிலையை அடியேன் பெற நீ நினைந்தருளுமாறு வேண்டுகிறேன். நியாய பரிபால அற நியாய பரிபாலம் செய்வதிலே வல்ல ஆதிசேஷனாகிய சர்ப்பத்தையும் என்று பொருள். ஆதிசேஷன் சிவமூர்த்தியின் முடியிலிருந்து நாம் சகலராலும் பூஜிக்கப்படுகிறோம் என்று இருமாந்த காலத்திலே சிவமூர்த்தியால் இழுத்து எழியப்பட்டு சிரம் ஆயிரம் பிளவுகளாயின. அவைகளை தன்னுடைய தவத்தால் தலைகளாக பெற்று சிவமூர்த்தியை அடைந்தவன். அதிக புத்தி உடையவன், சகல கலைகளும் அறிந்தவன்.